அழகிய காட்டில் நிறைய விலங்குகளுடன் ஒரு பெரிய அதிக பலம் உள்ள சிங்கம் வந்து வாழ்ந்தது. அதே காட்டில் சிறு சிரிப்புடன் ஒரு அதி புத்திசாலி குரங்கும் வாழ்ந்து வந்தது. என் அன்பு நண்பர்களே, இந்த வெற்றி கொண்டாட்ட விழாவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிங்கம் முதல் முறையாக நடத்திய வெற்றி கொண்டாட்ட விழாவில் எல்லா விலங்கினமும் வந்திருந்தது. ஆனால் இந்த அதி புத்திசாலி குரங்கு மட்டும் வரவில்லை. என்ன, குரங்கு இன்னும் வரவில்லையா? ரெண்டு நரிய கூப்பிடுங்க, உடனே அந்த குரங்க தூக்கிட்டு வாங்க. அதே மாதிரி நரியும் அந்த குரங்க தூக்கிட்டு வந்தாங்க. ஏய் குரங்கே, நான் நடத்தும் விழாவுக்கு எல்லாரும் வந்து இருக்காங்க, இன்னி மட்டும் ஏன் வரலை?
Please like and subscribe Horror Channel.
என்னை அவமதித்து விட்டு எங்கே போனாய்? மன்னித்து விடு அரசே, மன்னித்து விடு. நான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போயிருந்தேன். அது என்ன யூடியூப் சேனல்? கொஞ்சம் விளக்கமாக சொல். அரசே, தெரியாதா? லைக் போட்டா காசு வருமாம். ஓஹோ, அப்படியா? சரி, முதலில் நீ யாரை கேட்டு சேனல் ஆரம்பித்தாயோ அவங்கள லைக் போட சொல்ல. ப்ளீஸ் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. இது என்ன மாயம்? என்ன நடக்குது? எங்க பார்த்தாலும் லைக் ஷேர்.